மக்களை, இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து ரொம்ப வித்தியாசமான டாபிக். அதாவது என்னால் இந்த ஒரு புகைப்படத்தை மட்டும்தான் அந்த செய்தியில் எடுக்க முடியுது, வேறு எந்த புகைப்படமும் எனக்கு கிடைக்கல. அவ்வளோ சீக்கிரட்டாக இந்த இன்வெஸ்டிகேஷனை பண்ணிகிட்டு இருக்காங்க. எந்த விதமான அந்த மாதிரியம் சார்ந்த புகைப்படங்களும் வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறை ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. இங்கே என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பள்ளி வளர்ச்சி அடையணும்னு சொல்லி ஒரு பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு சின்ன பையனை நரபலி கொடுத்துருக்காங்க. யார் பண்ணாங்க, எந்த பள்ளி, இப்போ என்ன ஆச்சு, எப்படி இதை கண்டுபிடிச்சாங்க, இதை பற்றி ஒரு 360 டிகிரியும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக ஆழமாக பார்க்க ஆரம்பிக்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, நான் முன்னாடி சொன்னபடி இந்த ஃபோட்டோஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் இணையதளத்தில் அவைலபிளாக இருக்குது. வேறு எந்த புகைப்படமும் இதை பற்றி கிடைக்கல. இந்த பள்ளியோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா டிஎல் பப்ளிக் ஸ்கூல் அப்படிங்கிறது இந்த பள்ளியோட பேர். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹரிசர்ஸ் மாவட்டத்தில் இந்த பள்ளி இருக்குது. ஸோ இந்த பள்ளியோட தாளாளர் அல்லது இயக்குனர் அப்படின்னு சொல்லி ஒரு மிக முக்கியமான பொறுப்பு இருக்கும்ல, அவர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஜதோஷன் சிங் அப்படிங்கிறது அவர். இந்த பள்ளியோட நிர்வாக இயக்குனர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இவரோட பையன் தினேஷ் பெங்கல் அப்படிங்கிறது இவரோட பேர். அடுத்து இந்த பள்ளியோட முதல்வர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா லட்சுமணன் சிங் அப்படிங்கிறது இந்த பள்ளியோட முதல்வர். இது மட்டும் இல்லாமல் ரெண்டு கூடுதலாக ஒரு ரெண்டு ஆசிரியர்கள், இந்த 5 பேர் சேர்ந்து பள்ளி ரொம்ப ஃபண்டு பிரச்சனை நிறையா இருக்குது, பள்ளியில் வந்து நல்ல வருமானம் வரணும், வருமானம் வர்றதுக்கு என்ன பண்ணணும் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இவங்களுக்கு ஆல்ரெடி இந்த பள்ளியோட நிர்வாகத்துக்கு ஆல்ரெடி வந்து நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய தந்தை மகன் 2 பேருக்குமே இந்த மூட நம்பிக்கை, நரபலி இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு அந்த லியோ படத்தில் வரும் பார்த்தீங்களா, இதெல்லாம் செஞ்சுட்டா நம்ம வந்து பெரிய லெவலில் வளர்ந்துடலாம் செஞ்சிடலாம் அப்படிங்கிற அந்த மூட நம்பிக்கை உச்சத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் போல். ஸோ இவங்க அந்த ஜாதி, அந்த ஜாதகம், அந்த நேரம் காலம் இதெல்லாம் பார்த்து இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து நம்ம நரபலி கொடுத்துட்டா நம்ம பள்ளி வந்து சீக்கிரமாக வளர்ச்சி அடைஞ்சிரும், நம்ம பள்ளி வந்து யாராலுமே ஈடுகட்ட முடியாத வளர்ச்சிக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு பையனோட பேரை வந்து சூஸ் பண்ணுறாங்க. அந்த பையனோட பேர் வந்து கிருநாத் அப்படிங்கிறது அந்த பையனோட பேர். அந்த பையன் 2வது படிக்கிறான், 7 வயசு பையன். 7 வயசுலேயே அந்த பையனை வந்து வீட்டிலேருந்து, அதாவது இந்த பள்ளிக்கும் அவங்க வீட்டுக்கும் 6 கிலோமீட்டர் போல், பள்ளியோட பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பள்ளியோட விடுதியில் சேர்ந்து அந்த பையனை படிக்க வைக்கிறாங்க. ஸோ என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த பையன் ஒரு நாள் வந்து நரபலி கொடுக்குறதுக்கு இந்த ஆசிரியர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நரபலி கொடுக்கக்கூடிய இடத்துக்கு நைட்டு தூங்கிட்டு இருந்த பையனை அப்படியே தூக்கிட்டு போயிருக்காங்க. தூக்கிட்டு போய் நரபலி இருக்கக்கூடிய இடத்துக்கு போகும்போது இந்த பையன் வந்து திடீர்னு பார்த்தோன்னே இருட்டை பார்த்தோன்னே பயந்துட்டான். அங்கே இருக்கக்கூடிய அந்த குங்குமம் பொட்டு லொட்டு லொசுக்குன்னு நிறையா இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்தோன்னே அப்படியே கத்த ஆரம்பிச்சிட்டான். கத்த ஆரம்பித்த பிறகு அந்த பையன் வந்து என்ன பண்ணிட்டான், கத்துறானே அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி இறுக்கியிருக்காங்க. நரபலி கொடுக்கறதுக்கு எடுத்துகிட்டு போன பையன் நரபலிக்கு போகிற நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த பையன் கத்த ஆரம்பித்ததுனால கழுத்தை பிடிச்சி அப்படியே ஃபுல்லாக இறுக்கி அந்த பையன் வந்து அப்படியே மயக்கமாகி அப்படியே இறந்து போயிடுறான். இறந்து போகிற பையனை அப்படியே நைட்டோ நைட்டாக ஹாஸ்டலில் அப்படியே அந்த எந்த பையன் எங்கே படுத்திருந்தானோ அங்கேயே படுக்க வச்சுருக்காங்க. காலைல எந்திரிச்சு இப்போ நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் பசங்களை எழுப்புவாங்கல்ல, எழுப்பும்போது பார்த்தீங்கன்னா அந்த பையன் எந்திரிக்கவே இல்லை.
எந்திரிக்காத போது நிர்வாகத்துக்கு வந்து தகவல் வருது, சார் இந்த மாதிரி வந்து கிருநாத் வந்து எந்திரிக்கவே மாட்டான் அப்படிங்கிற தகவல் வருது. உடனடியாக பள்ளி நிர்வாகம் எனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி, தங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க. உடனடியாக உங்கள் பெற்றோருக்கு ஃபோன் பண்ணி உங்கள் பையனோட உடம்பு சரியில்லை, நீங்கள் டக்குன்னு வந்து பையனை கூட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கழுத்தில் இருக்கக்கூடிய காயங்கள் சில விஷயங்கள்லாம் பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி, உடல்நிலை சரியில்லாத பையன் இப்படி இருக்க மாட்டான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி இவங்களே இவங்களோட காரில் மருத்துவமனைக்கு கூட்டு போகிறாங்க. அந்த பெற்றோர்கள் வந்து மருத்துவமனைக்கு வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த பள்ளியில் போய் பார்க்குறாங்க, பையன் அங்கே இல்லை, பையன் இங்கே இருக்கான் அங்கே இருக்கான், அங்கே செய்கிறாங்க இங்கே செய்கிறாங்கன்னு சொல்லி தொடர்ச்சி அலைச்சல் விட்றாங்க. அலைச்சல் விட்ட பிறகு அந்த பெற்றோருக்கு வந்து சந்தேகம் வந்து அந்த காரில் தான் பையன் இருப்பானோ அப்படின்னு சொல்லி டவுட் வந்து அந்த காருக்கிட்ட போய் காரை மடக்கி பிடிச்சதா சில நாளிதழ்கள் சொல்கிறாங்க. சில பேர் வந்து மருத்துவமனையில் போய் பார்த்ததா சொல்கிறாங்க. ஸோ எது எப்படியோ அந்த பெற்றோர்களுக்கு வந்து இந்த பையனோட உடம்பு கண்டிஷனை பார்த்து இந்த பையன் உடம்பு சரியில்லாமல் இறந்து போல வேறு ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சிட்ட பிறகு அந்த பையனை வந்து என்ன ஏதுன்னு சொல்லி ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு பிரேத பரிசோதனை செய்யப்படுது. அதில் பார்த்தீங்கன்னா பையன் சத்தம் போட்டதுனால சின்ன பையன் 7 வயசு பையனை கழுத்தை நெரிச்சு கொன்றுருக்காங்க. எதுக்கு? பச்சை சுயநலம், தங்களுடைய நிறுவனம் வளர்ச்சி அடையணும். இவன் செத்தா பரவாயில்ல, 600 பேர் படிக்கிற அந்த பள்ளி பெருசாக போகணும். பெருசாக போய் என்னத்தை சாதிக்க போகிறீங்க? பெருசாக முதல்ல போகவே போகாது, அது முதல்ல விஷயம். பெருசாக போய் என்னத்தை சாதிக்க போயிங்க அப்படிங்கிறது ஒரு துணை கேள்வி இருக்குது. ஸோ அந்த பையனோட மரணம் அங்கே நிகழ்ந்திருக்கு. ஸோ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு நரபலி அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்த பிறகு பள்ளிக்கூடத்தில் போய் அந்த ஏரியாவில் போய் சர்ச் பண்ணுறாங்க. அந்த மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயமே அந்த ஸ்கூலில் இருந்திருக்கு. இருந்த அத்தனையுமே பார்த்து நரபலி பண்ணி தான் அந்த பையன் வந்து இறந்து போயிருக்கான் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான முடிவுக்கு காவல்துறை வராங்க. இந்த 5 பேரை கைது பண்ணி நீதிமன்ற காவலில் வச்சுருக்காங்க. பள்ளி வந்து இழுத்து மூடப்பட்டிருக்கு. ஸோ ஒரு பள்ளி வந்து வளர்ச்சி அடையணும்னு சொல்லி நரபலி கொடுத்து அந்த பள்ளி இன்னைக்கு இழுத்து மூடப்பட்டிருக்கு. நரபலி கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த பையன் கத்துனதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த பள்ளி நிர்வாகம் இப்போ வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கு. அவன் செத்து போகிறது கூட அந்த பள்ளி நிர்வாகத்துக்கு பிரச்சனை இல்லை. எப்படிப்பட்ட மனிதர்கள்லாம் இருக்காங்க. அதாவது இந்து மதம் மேலே நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இந்து மத மூட நம்பிக்கை அப்படிங்கிறது இவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக போகும்போது அது எந்த மூட நம்பிக்கையாக இருந்தாலும் நம்ம எது தான் கேள்வி கேட்கணும். இதற்கு அதாவது தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி மதத்துக்கு மூட நம்பிக்கைக்கும் சம்மந்தம் கிடையாது. மூட நம்பிக்கை அப்படிங்கிறது தனியானது, மதம் அப்படிங்கிறது தனியானது, தீவிரவாதம் அப்படிங்கிறது தனியானது, மதம் அப்படிங்கிறது தனியானது மாதிரி மூட நம்பிக்கையை இங்கே நம்ம இணைச்சு பார்க்கணும். அது எந்த மதத்தில் இருந்தாலும் அது எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறேன். 2014லேருந்து 2021 வரைக்கும் 103 பேர் இந்த நரபலியை நம்பி இறந்து போயிருக்காங்க, நரபலி கொடுக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற டேட்டா வந்து தீக்கதிர் அப்படிங்கிற அந்த கம்யூனிஸ்ட் பத்திரிகையில் நான் படிக்க முடிஞ்சுச்சு. ஸோ நரபலி அப்படிங்கிறது இந்த காலம் தொட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த 103 பேர் தான் இந்தியாவில் இறந்துருக்காங்க அப்படிங்கிறத அஃபிஷியலாக சொல்ல முடியாது. இதை தாண்டி இறந்துருக்கலாம், போயிருக்கலாம், வச்சிருக்கலாம். ஆனால் நரபலிகள் இப்போ வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த அதிர்ச்சி அடிக்கக்கூடிய ஒரு தகவல் வந்து ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஒரு பள்ளி நிர்வாகமே விடுதலை தங்கின பையனே கொல்லுது அப்படிங்கிறது எப்படிப்பட்ட உச்சத்தில் அந்த நரபலி இருக்குது, இதை இந்த அரசாங்கங்கள் இந்த மக்கள் எப்படி புரிஞ்சுக்க போகிறாங்க, எப்படி இதை கடந்து வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய 600 மாணவர்களும் வேறு அருகில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். இது சார்ந்த உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.